அகந்தையின் அழிவு, துரியோதனன் மற்றும் கிருஷ்ணர். துரியோதனன் தனது சிம்மாசனத்தில் அமர்ந்து கௌரவர்களின் தலைவராக தனது வலிமையை உணர்ந்தான். உலகின் சக்தி வாய்ந்த நபரை தனது பக்கம் ஈர்க்க வேண்டும் என நினைத்து தனது அமைச்சர் மூலம் துவாரகைக்கு செய்தி அனுப்பினான். துவாரகையில் கிருஷ்ணர் தனது அரண்மனையில் அமைதியாக அமர்ந்து இருந்தார். தூதுவர் வருகையை அறிவித்தபோது அவர் சிரித்தபடி ஏற்கிறார். துரியோதனன் தன் சக்தியை காட்ட விரும்பி கிருஷ்ணருக்கு சிறப்பு ஏற்பாடுகளுடன் அழைப்பு அனுப்பினான். கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரிக்கு வந்து முதலில் துரியோதனனின் அரண்மனைக்கு செல்லாமல் விதுரரின் இல்லத்திற்கு செல்கிறார். துரியோதனன் கிருஷ்ணர் தன்னை அவமதித்ததாக கருதி கோபத்துடன் அமைச்சர்களிடம் பேசினான். கிருஷ்ணர் துரியோதனனிடம், நான் உண்மை உள்ளத்தினரிடம் மட்டுமே செல்லுவேன், செல்வம் அல்ல எனக் கூறினார். மேலும் அனைத்து அநீதிகளுக்கும் முடிவு வரும் என முன்கூட்டியே எச்சரித்தார். துரியோதனன் கிருஷ்ணரை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர திட்டமிட்டான். ஆனால் கிருஷ்ணர் தன் விஸ்வரூபம் காட்டினார். உன்னை நாங்கள் அழிக்க மாட்டோம், ஆனால் நீதிக்கு எதிராக நீ நடந்தால் உன் அழிவு உறுதி எனக் கூறி கிருஷ்ணர் செல்லுகிறார்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.